அரியரு கிளியரா? அண்ணா, இன்டர்வியூ எங்க நடக்குது?
அந்த பிளாக்ல தேர்ட் ஃப்ளோர்.
ரைட்ண்ணா, பாய். இன்னைக்கு போறோம், வேலையோட வரோம்.
ஏய், என்னடி இன்னும் ஆளை காணோம்?
உள்ளதா இருக்கான்னு நினைக்கிறேங்க.
என்ன இன்னும் எதுவும் பண்ணாம இருக்கா?
வீட்டில் வேற எப்போ பூகம்பம் வெடிக்கும்னு தெரிலங்க. ஆத்தி வந்துட்டாங்க.
ஏய், நல்லா டான்ஸ் ஆடுறம்மா, உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு.
ஆனா இன்னைக்கு உன் ஃபியூச்சர் உன் கையில இல்லடி.
ஏம்மா அப்படி சொல்ற?
படிக்காத தற்குறி நாயி, பதினாறு அரியர் இருக்கு, உன்னெல்லாம் எவன் கட்டிப்பான்னு புருஷனும் பொண்டாட்டியும் எவ்வளவு பேசியிருப்பீங்க. இப்ப ஏன்டா பம்புற சொல்றா டேய்?
என்னம்மா அப்பாவை வாடா போடான்ற? போன வாரம் தாம்மா இந்த வாயால ஆசையா ஐபோன் வாயினரே கேட்டேன்.
கேட்டேன், அதுக்கு நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
அரியர் வச்சிருக்க நாய்க்கு ஐபோன் எதுக்குன்னு ரைமிங் வேற. ரைமிங் கேக்குதா? ரைமிங் ரைமிங். வாடி என் தாய் குலமே, நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஒன்னும் பண்ணலையேம்மா. ஏய், உன் தங்கச்சி மாவன் எக்ஸாம்ல பாஸ் ஆனப்ப என்ன சொன்ன? அவன்கிட்ட இருந்து புக்கை வாங்கி படின்னு. அவன்கிட்ட இருந்து வாங்கி குடின்னு. ம், இன்னைக்கு உங்க ரெண்டு பேருடைய சொந்தக்காரங்களையும் வர சொல்ற. நான் இன்னைக்கு பஞ்சாயத்தை பைசல் பண்ண பைசல் பண்ணடா பைசல் பண்ணடா பைசல் பண்ணடா பைசல் பண்ணடா பைசல் வர. முக்கிய செய்திகள். அரியர் தேர்வுகள் தேர்ச்சி என அறிவிக்கப்பட்டதற்கு ஏஐசிடியிலிருந்து எதிர்த்து மனு தாக்கல் செய்துள்ளன. இதனை அடுத்து தமிழக அரசும் பல்கலைக்கழகம் விரும்பினால் தேர்வுகள் நடத்தலாம் என்றும் அரியர் தேர்வுகள் நடக்க வாய்ப்பு உள்ளன என்றும் அறிவித்துள்ளன.
போட்டுக்கடா.
ஓ my God.
Sivakami, arrear எக்ஸாம்லாம் கேன்சல் இல்லையாம்பா, இப்பதான் நியூஸ்ல பார்த்தேன்.
என்னம்மா அதுக்குள்ள வந்துட்டீங்க?
அது அ, அண்ணா உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ?
பன்னெண்டாயிரம்.
நல்ல சம்பளம். அ, அந்த கேப்பை கட்டி கொடுங்க.
ஆ, இந்தம்மா.
What a shiny future. ம் ம். செய்யும் தொழிலே தெய்வம் சார். ம் ம் ஹ. படிச்சா மட்டும்தான்டா பாஸ். புட்ட பொம்மா புட்ட பொம்மா புக் எடுமா புக் எடுமா புட்ட பொம்மா புட்ட பொம்மா. பையா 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 எக்ஸாம் வச்சிட்டாங்க பையா, புக்கை கொடு பையா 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 ப்ளீஸ் பையா.
அரே மேடம், நம்மள்கிட்ட ஒரு வாட்டி வந்ததெல்லாம் திருப்பி தராது. போங்க மேடம், அதெல்லாம் முடியவே முடியாது மேடம்.
ஐயோ பையா, ஐயோ பையா புரிஞ்சு பையா பையா ஏன் புக் தானே குடுடா பையா, குடு பையா ப்ளீஸ் பையா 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 பையா.
இடத்த காலி பண்ணு மேடம். ஆ முடியாது மேடம், போ மேடம். முடியாது, கொடுக்க முடியாது. என்ன மேடம் உங்ககிட்ட இதே ஒரு பிரச்சனையா போச்சு. என்ன நானா கேட்டேன் புக்கு, நீ தானே கொடுத்த போ.
ஐயோ பையா எக்ஸாம்.
மேடம் அங்கே பாரு, மேடம் பாரு.
ஆ ஆமே
இந்தா சைத்தான், இதை வாங்கிக்கோ. அரே பகவான்.
I'm a rider, provider. Bring the heat, yeah, I'll bring the fire. I'm an native, going go wild. So my job is satisfy.
ah அடிங்க.
Karate! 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 Karate!